ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொண்ணு தன்னுடைய காருக்கு முன்னாடி நின்று பேசிட்டு இருக்காங்க. அப்ப அந்த வழியா போனவர் கீழே ஐம்பது ரூபா பணத்தை போட்டுட்டு இது உங்க பணமான்னு கேட்கிறாரு. அந்த பொண்ணு குனிஞ்சு எடுக்கிற நேரத்தில் அந்த பொண்ணுடைய பையில இருந்து ஒரு கட்டு பணத்தை எடுத்துட்டு கிளம்பி போயிறாரு. இந்த பொண்ணுக்கு மைல்டா டவுட் வருது. பைய பாக்குறாங்க, பணத்தை காணோம். உடனே அவரை போயிட்டு நில்லு, எதுக்காக என்னுடைய பணத்தை திருடிட்டு போயிடுற, ஒழுங்கா பணத்தை கொடுத்துட்டு போய், இல்லைனா போலீஸை கூப்பிடுன்னு சொல்லி மிரட்ட ஆரம்பிச்சிடறாங்க. அப்ப அந்த வழியா போன இன்னொருத்தர் அங்க வராரு. என்ன பிரச்சனைன்னு கேட்கிறாரு. நடந்த எல்லாத்தையுமே அந்த பொண்ணு அவர்கிட்ட சொல்றாங்க. அவரு நீங்க கவலைப்படாதீங்க, ஏதோ இருந்தாலும் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அவரை செக் பண்ணி பாக்குறாரு. ஆனா அவர்கிட்ட பணமே இல்ல. அந்த பொண்ணுகிட்ட சொன்ன உடனே அந்த பொண்ணுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஐயோ பணம் காணாம போயிடுச்சுன்னு சொல்லிட்டு பதற ஆரம்பிச்சிடறாங்க. அங்கிருந்து எல்லாரும் கிளம்பி போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அந்த பணத்தை எடுத்துட்டு போனார்ல அவர் அந்த கடைக்கு வராரு. வந்தோடனே ஏதாவது ஜாமா வேணுமான்னு கேட்கும்போது அதெல்லாம் எதுவும் கிடையாது, முதல்ல இந்த பணத்தை பிடிங்கன்னு சொல்லி அவர்கிட்ட பணத்தை கொடுக்குறாரு. அவருக்கு ஆச்சரியமா இருக்கு, ஏன் இந்த பணத்தை என்கிட்ட கொடுக்குறீங்கன்னு கேட்கும்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணு உங்க கடைக்கு வந்திருந்தாங்க, அப்ப உங்க கல்லாவில் இருக்க பணத்தை உங்களுக்கு தெரியாம திருடிட்டு போயிட்டாங்க, அதை நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன், அதனால தான் அந்த பொண்ணுக்கே தெரியாம அந்த பொண்ணுகிட்ட இருந்து பணத்தை திருடுறேன்னு சொல்றாரு. இவர் அவருக்கு ரொம்ப நன்றி சொல்றாரு. அவரும் அந்த பணத்தை கொடுத்துட்டு அங்கே இருந்து கிளம்பி போறாரு. இவர் செஞ்சது சரியா தப்பான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்.